என்பவர்களை உங்களுக்கான 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலனை பார்க்கலாம். 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டானது மேசராசி என்பவர்களுக்கு பொது பலனானது. ஆண்டு தொடக்கத்தில் உற்சாகம் நிறைந்திருக்கும். ஏப்ரல் மாதம் முதல் ஏழரை சனியின் தாக்கம், அதாவது 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது. கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதியற்ற சூழல் ஏற்படலாம். பணியிடத்தில் சவால்கள் அதிகரிக்கக்கூடும். ஆண்டின் பிற்பகுதியில், அதாவது தமிழ் புத்தாண்டு 2026 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி இடையில் ஆண்டின் பிற்பகுதியில் ஜனவரியிலிருந்து 2026 ஜனவரியிலிருந்து ஆண்டின் பிற்பகுதியில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மற்றும் தொழில் பார்த்தால் மேசராசி என்பவர்களுக்கு புதிய முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளில் தடைகள் ஏற்படலாம். கூட்டுத் தொழிலில் கவனம் தேவை. குடும்பம் பார்த்தால் குடும்ப உறுப்பினருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மேசராசி என்பவர்களே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். சண்டை சச்சரவுகள், பிரிவுகளை கொடுக்கும். மாணவர்களோட கல்வியை பார்த்தா மேசராசி என்பவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். உயர்கல்வி பயில்பவர்களுக்கு தடைகள் வரலாம். தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரில் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஒழுங்குகளை கிளிக் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், மற்றவரும் பயன்பெறட்டும். கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகம் சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தமாக. இது vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். இந்த சேனல் பிளேலிஸ்டில் நான் போட்ட வீடியோக்கள், போட போகிற வீடியோக்கள் எல்லாம் கிரியேட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். கைரேகை சம்பந்தமாகவும் கைரேகையுடன் ஜாதகத்தை போட்டும் மத புத்தாண்டு பலன்கள், 6 வருட புத்தாண்டு பலன் எல்லாம் போட்டுக்கிறோம். 2025 2030 வருடத்துக்கான பலன்கள் மற்றும் மேசராசி என்பவர்களான உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற போன்றது. ஏற்கனவே சனி பேச்சு பலன் போட்டு நான் தனித்தனியாக அதுபோதாண்டு சுருக்கமாக 2025 2032 வரைக்கும் ஏழரை சனி நடப்பதால் அது அந்த காலகட்டங்கள் ஒவ்வொரு வருடத்தையும் காணதையும் கணித்து 2025 2032 வரைக்குமான ஏழரை சனி, அதாவது விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்ற ரீதியில் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்றதையும் போட்டிருக்கிறேன். என்ற பிளேலிஸ்டில் எல்லாம் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். மற்றும் ஜாதகத்தை வைத்து எப்படி ஜோதிட கணிக்கலாமோ அதையும் போல துல்லியமாக கைரேகை வைத்து சொல்லலாம். அதை கைரேகை வைத்து நான் சொல்லி வீடியோவாக போட்டுக்கிறேன். எனது வீடியோவை பார்த்து உங்கள் கைகளையும் பார்த்து நீங்களே பலனை அறிந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்புகளும் போட்டிருக்கிறேன். எனக்கு நேரம் இல்லை, தயவுசெய்து இந்த இதிலேயே கொமாண்ட் மூலம் இலவசமாக கேளுங்கள். என் ஃபோன் நம்பர் மூலம் வந்து இலவசமாக நான் சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டித்தான் கேட்கிறார்கள், அவர்களுக்கு கூட டைம் சொல்லித்தான் சொல்கிறேன். என்ற எனக்கு நேரம் இல்லை.
சரி, தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்வில் சில பிரச்சனைகள் வரலாம். கல்வி மாணவர்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும். இதில் தடைகள் ஏற்படும். உயர்கல்வி பயில்பவர்களுக்கு தடைகள் வரலாம். ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேசராசி என்பவர்களே, மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அடுத்தது ரிஷப ராசி.